செல்லப்பெட்டி, மரண தாம்பூலம், கருங்காலி உலக்கை.
அசந்து தூங்கிட்டு இருக்கான்னா, அவன எழுப்ப வேண்டியதா இல்ல. இப்ப அந்த பையன் வந்து கேரம் போர்டுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டா இருக்க ஒரு பையனா இருந்தான்னா,
அவரவர் வசதி தகுந்த மாதிரி மனசு தகுந்த மாதிரி நீங்கள் பணம் செலுத்தி கலந்துக்கலாம்.
இப்ப இந்த மருத்துவ பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்து காட்டுறது தான் நம்ம காலத்தினுடைய மிக மிக கஷ்டமான ஒரு செயல்.
நமது நோக்கம் என்னன்னா, இது போன்ற ரகசியங்கள், இது போன்ற உண்மைகளை உலகுக்கு ரெக்கார்டிங் செய்வதற்காக.
அதுக்கு பிறகு இப்படி சந்தேகங்களுக்கு ஃபோன் பண்ண ஃபோன்ல பதில் சொல்லிட்டே இருந்தோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கைய நாம வாழ முடியாது அப்படிங்கிறதுனால தான் சந்தேகங்களுக்கு இப்போ பதில் சொல்றத நான் நிறுத்திட்டேன்.
வாழ்க வையகம். நண்பர்களே, அக்கால வைத்தியம் அப்படிங்கிற சித்தர்களின் நித்திய பஞ்ச சுத்தி முறை ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு நடத்துபவர் எனது நண்பர் புதின் சுரேஷ் அவர்கள். அக்கால வைத்தியம் அப்படின்னா என்ன? சித்தர்கள் பயன்படுத்திய நித்திய பஞ்ச சுத்தி முறைன்னா என்ன அப்படிங்கிறத முழுமையாக ஐந்து நாளில் ஐந்து மணி நேரத்தில் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். அவசியம் எல்லாரும் கலந்துக்கங்க. ரொம்ப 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 எளிமையான முக்கியமான தகவல்கள் இருக்குதுல. இந்த அக்கால மருத்துவம் எனப்படும் சித்தர்களின் நித்திய பஞ்சசுத்தி முறையில முப்பத்தி ஓரு விஷயங்களை கற்றுக் கொடுக்குறேங்க. இங்க பாருங்க, இந்த வகுப்புல என்னென்னமெல்லாம் சிலபஸ் பாடத்திட்டம் அப்படிங்கிறத இப்ப சொல்ல போறேங்க. முப்பத்தோரு விஷயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். இந்த முப்பத்தோரு விஷயத்த நீங்க என்னன்னு முதல்ல கேளுங்களேன். இதை கேட்டா உங்களுக்கு ஆர்வமா இருக்கும் இந்த வகுப்புல கலந்துக்கிறதுக்காக. விருப்பத்தொகை வகுப்புங்க. விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னா என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்க உங்களால எவ்வளவு முடியுமோ அந்த அமௌண்ட் செலுத்தி, கட்டணம் செலுத்தி இங்க கலந்துக்கலாம். ஒரு டொனேஷன் வகுப்பு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவரவர் வசதி தகுந்த மாதிரி மனசு தகுந்த மாதிரி நீங்க பணம் செலுத்தி கலந்துக்கலாம். அக்கால வைத்தியம் எனப்படும் நித்திய பஞ்ச சுத்தி முறையில் முப்பத்தோரு விஷயங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொன்றும் என்னன்னு பார்க்கலாங்களா? தந்த சுத்தி முறை. தந்தன் தந்தன்னா பல். கப சுத்தி முறை. கபம்னா வயிற்றில் இருக்கிற கபத்தை எப்படி சுத்தம் பண்றது. குடல் சுத்தி முறை. சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல் அதெல்லாம் எப்படி சுத்தம் பண்றது. நேத்திர சுத்தி முறை. நேத்திரன்னா கண்ணை எப்படி சுத்தம் பண்றது. உடல் சுத்தி முறை. உடம்பை எப்படி சுத்தமா வச்சுக்கிறது, சுத்திகரிச்சு வச்சுக்கிறது.
உப்பு தியானம், வாழை நார் பயிற்சி, விளக்கெண்ணெய் பயிற்சி, மூட்டு வலியை குணப்படுத்தும் கப சுத்தி முறை, ஆசனவாய் கொப்பளிப்பு, நதிநீர் நாணல் இனிமா முறை, சீரகத்தண்ணி இனிமா முறை, ஏடு கட்டும் முறை, புசிய நீர் அப்படின்னா என்ன, அதை எப்படி பயன்படுத்துறது, பன்னீர் பூ முறை, நந்தியாவட்ட பூ முறை, வேடு கட்டுதல், ஆனா ஆவண்ணா பயிற்சி, வித்தியாசமான பயிற்சி, தமிழர் மருத்துவம், வத்த குழம்பின் அருமை, சொதி குழம்பின் அருமை, இறகு பந்து விளையாடுவது மூலியமாக கண் பயிற்சி, இறகு பந்து கண் பயிற்சி, முதுமக்கள் தாலி, செல்லப்பெட்டி, மரண தாம்பூலம், கருங்காலி உலக்கை, மாதுளை சுத்தி முறை, காது கசக்கும் முறை, காற்றுக்கனி என்றால் என்ன, நோனா அப்படிங்கிற நோனி அப்படிங்கிற நூனா பழம் நல்லதா கெட்டதா, இப்படி முப்பத்தோரு விஷயங்கள் இந்த ஐந்து நாளில் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அக்கால வைத்தியம் எனப்படும் சித்தர்களின் நித்திய பஞ்ச சுத்தி முறை. அக்கால வைத்தியம் எனப்படும் சித்தர்களின் நித்திய பஞ்ச சுத்தி முறை. ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, தினமும் ஒரு மணி நேரம், மொத்தம் ஐந்து நாள் ஐந்து மணி நேரம் அக்கால வைத்தியத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இந்த வகுப்பு உங்களுக்கு வழங்குபவர் எனது நண்பர் புதின் சுரேஷ் அவர்கள். நண்பர்களே, சரியான நேரத்தில் இந்த அஞ்சு நாள் வகுப்பு கலந்துக்குங்க, ஆச்சரியமாக இருக்கும். நான் healer baskar நான் பல வருடமாக பல விஷயத்தை மக்களுக்கு சொல்லிட்டு வரேன். நான் எனது நண்பர் புதின் சுரேஷ் அவர்களுடைய இந்த அக்கால வைத்திய வகுப்புல கலந்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது, நானே நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேங்க. இன்னும் ரொம்ப எளிமையாக, இப்போ நான் சொல்கிறத விட இன்னும் எளிமையாக, இன்னும் இயற்கையாக அவர் பல விஷயத்தை கற்றுக் கொடுத்தார். எனவே நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது, எளிமையாக இருந்தது. அதனால தான் உங்களுக்கு அதை நான் சிபாரிசு செய்கிறேன். எனவே நண்பர்களே, நேரம் ஒதுக்கி அக்கால வைத்தியம் எனப்படும் சித்தர்களின் நித்திய பஞ்ச சுத்தி முறை அப்படிங்கிற ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கங்க. இந்த விஷயத்தை உங்கள் தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சொன்னீங்கன்னா அவங்களும் கலந்துக்குவாங்க. விருப்பத்தொகை வகுப்புங்க. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ விருப்பம் இருக்கோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் செலுத்தி கலந்துக்கலாம்.
கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டந்தன்னை என் தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்மின்களோ. வணக்கம் நண்பர்களே. மனித குலத்தில் முதன் முதலில் தோன்றிய மருத்துவ முறை இந்த நித்திய பஞ்சசுத்தி முறை தான். இதை ஒழுங்கா செஞ்சாலே போதும், நம்மளுடைய கால காலச்சூழலை உணர்ந்து நம்மளுடைய காலச்சூழலுக்கு தகுந்த மாதிரி இந்த நித்திய பஞ்சசுத்தி முறையை செய்தாலே போதும், நாம மருத்துவ பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்து காட்டிடலாம். இப்ப இந்த மருத்துவ பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்து காட்டுறதுதான் நம்ம காலத்தினுடைய மிக மிக கஷ்டமான ஒரு செயல். சாதாரணம் கிடையாது. நம்மளை அப்படியெல்லாம் வாழ விட்டுற மாட்டாங்க. எதுக்கெடுத்தாலும் ஊசியை போடு, மாத்திரையை முழுங்கு, அதை செய், இதை செய். ஏன்னா நிறைய மருத்துவ உலகம் அப்படிங்கிறது இன்னைக்கு பணத்தை நோக்கிய வணிக உலகமா இருக்கிற இந்த காலகட்டத்துல எப்படியாவது நம்மளை மருந்து சாப்பிட வச்சுறதுக்காகத்தான் அவங்க வந்து போட்டி போட்டுக்கிட்டு துடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப நம்ம பேசுறதே எதிர்வாதமா பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க ரசாயன மருந்துகளை திணிக்கிறதுல தான் குறியா இருப்பாங்க. உப்பு சுவை அப்படிங்கிறது சுவை மருத்துவத்துல கிட்னிக்கான ஒரு சுவை. கிட்னி விழிப்படையணும் அப்படின்னா உப்பு சுவையை சுவைச்சாதான் கிட்னி விழிப்படையும். இப்ப ஒரு பையன் ரொம்ப அசந்து தூங்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க. அசந்து தூங்கிட்டு இருக்கான்னா அவனை எழுப்ப வேண்டியதா இல்லை. இப்ப அந்த பையன் வந்து கேரம் போர்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்க ஒரு பையனா இருந்தான்னா அவன் தூங்கிட்டு இருக்கையில எங்கேயோ கேரம் போர்டு அந்த காயின் டக்குன்னு அடிக்கிற சத்தம் அவனை எழுப்பி விட்டுரும். பக்கத்துல கேரம் போர்டை பத்தி எவனாவது பேசிட்டு இருந்தாலே எழுந்திரிச்சிருவான். இப்ப அது மாதிரி கிட்னி வந்து முழிச்சுக்கிறணும் அப்படின்னா அந்த உப்பு சுவை அப்படிங்கிறது மருத்துவம், சுவை மருத்துவம்.
இந்த வகுப்பு ஆகஸ்ட் பதினோராம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல போய், இல்லை ஈவெண்ட் அப்படிங்கிற இடத்துல போய், நீங்கள் நித்திய பஞ்ச சுத்தி அப்படிங்கிற இடத்துல போய் நீங்கள் ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகை செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா அந்த லிங்க் உங்களுக்கு அனுப்பப்படும். நமது நோக்கம் என்னென்னா, இது போன்ற ரகசியங்கள், இது போன்ற உண்மைகளை உலகுக்கு ரெக்கார்டிங் செய்வதற்காக, பதிவு செய்வதற்காக தான் நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோங்க. யோசிச்சு பாருங்க, எத்தனை வருஷமானாலும் இந்த வீடியோ திரும்ப திரும்ப இந்த உலகத்தில் பல்வேறு நபர்களுக்கு பல்வேறு விஷயத்தை புரிய வைத்து கொண்டே இருக்கும். எனவே நண்பர்களே, அக்கால வைத்தியம் எனப்படும் சித்தர்களின் நித்திய பஞ்ச சுத்தி முறையாகிய ஐந்து நாள் வகுப்பில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டிய, எளிமையாக கற்றுக்கொள்ள வேண்டிய அக்கால வைத்தியம். நண்பர்களே, பங்கு பெறுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.